Hi friends, welcome to Sudharshana channel. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நீங்கள் ஏற்கனவே தம்ப்நெயிலில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. நாட்டு சக்கரை கை வெல்லம் எப்படி தயாரிக்கிறாங்கன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாமுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கரும்பெல்லாம் இங்கே பக்கத்து இடத்துல இவங்களே பயிரிடுறாங்க. அங்கேருந்து ஆள் வச்சு வெட்டி டிராக்டரில் இங்கே கொண்டு வந்து இறக்கி வச்சுக்கிறாங்க. இதுதாங்க கிரஷர் மிஷின். இதில் மேலே கரும்பு உள்ளே வச்சோம்னா அதுவாக உள்ளே இழுத்தும், கீழே சாறு பிழிஞ்சு தனியாக சக்கை தனியாக வந்துடுங்க. இந்த கரும்பு சாறுக்கு வந்து கீழே ஒரு ட்ரம்மு வச்சு வலை வச்சு போட்டிருக்காங்க. இந்த சாறு வந்து ஓசு வழியாக அங்கே தூரத்தில் தெரியுது பார்த்தீங்களா அந்த ட்ரம்மு, அதில் போய் ஸ்டோரேஜ் ஆகி. கரும்பு சாறு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது, குடிச்சு பாருங்கன்னு சொல்லி குடிச்சு கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நானும் பாப்பாவும் குடித்தோம், செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கரும்புலேருந்து சாறு பிழிஞ்சு எடுத்துட்டு வேஸ்ட்டாக வர சக்கையை அவங்க ஒரு வண்டியை வச்சு ஸ்டோர் பண்ணிக்குவாங்க. இந்த வண்டி இழுத்துட்டு போய் ரோட்டோரத்தில் ஒரு போர் மாதிரி அமுத்தி வச்சுருவாங்க. இதை அமுத்தி வச்சு இந்த சக்கையை வேஸ்ட் பண்ணாமல் மறுபடியும் எடுத்து காய வச்சு அவங்க அடுப்பு எரிக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்குவாங்க. ஒரு பெரிய கொப்பரை நிறைய கரும்பு சாறு ஊற்றி அதை 2 மணி நேரம் பாகு காய்ச்சணுங்க. அதுக்காக எரிபொருள் செலவு நிறைய ஆகுங்க. இந்த சக்கையை வீணாக்காமல் எரிபொருளுக்காக பயன்படுத்திக்கிறாங்க. நல்லா வெயில் அடிக்கும்போது வேகமாக டிராக்டரை வச்சு தள்ளி விட்டு குச்சியில் உலர்த்தி விட்டு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்குவாங்க. தேவைப்படுற அளவுக்கு கொப்பரைக்கு பக்கத்தில் அடுப்பெரியிற இடத்துல கொண்டு வந்து வச்சு பயன்படுத்திக்குவாங்க. பெரிய கொப்பரையில் ரொம்ப நேரம் மணிக்கணக்கில் எரிக்க வேண்டியது இருக்குங்க. அதனால் இந்த சக்கை பற்றாமல் பக்கத்து தோட்டத்தில் போய் தென்னை மட்டை கொண்டு வந்து அதை எரிக்கிறதுக்காக பயன்படுத்திக்குவாங்க. அங்கே க்ரெஷரில் அரைச்சி பிழிஞ்சு வெளியே வர கரும்பு சாறு வடிகட்டி இங்கே இந்த ட்ரம்மில் வந்து நிறையுது பாருங்கள். அங்கே கிரஷர் மிஷின் கிட்டேயே ஒரு குட்டி மோட்டரும் பம்பும் செட் பண்ணி இந்த வழியை வந்து இங்கே வந்து இந்த ட்ரம் நிறையுதுங்க. இந்த ட்ரம் நிறைஞ்சது ஒரு ஹோஸ் போட்டு கேட் வால் வழியாக இந்த கொப்பரைக்கு ஓப்பன் பண்ணி விடுறாங்க. இந்த கொப்பரையில் நிறையா நிறைஞ்சி வரணும். கரும்பால் கொப்பரையில் ஊற்றி நிறையும் போதே அடுப்பெரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ பெரிய கொப்பரைக்குமே வந்து ஒரே இடத்துல மட்டும்தான் நாங்கள் அடுப்பு எரிக்கிறாங்க. ஆப்போசிட்டில் அந்த சைடு புகைக்கோல் பெருசாக கட்டியிருக்காங்க. பெரிய புகைக்கோல் கட்டியிருக்கிறதுனால காற்றுக்காக அந்த புகையெல்லாம் வெளியே இழுத்து விடுங்க.
அதனால தான் அடுப்பு ஒரு பக்கம் எரிஞ்சாலும் அவ்வளோ பெரிய கொப்பரையிலையும் வேகமாக தீ ஒரே மாதிரி சமமான வெப்பநிலையை கொடுக்குதுங்க. தினமும் 3 கொப்பரையிலேருந்து 4 கொப்பரை வரைக்கும் பாகு காய்ச்சி வெல்லம் எடுக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் 2 மாதத்துக்கு ஒரு தடவை தான் சாம்பல் அள்ளுவாங்க. அந்த மாதிரி அமைப்பில் தான் அடுப்பு அமைச்சிருக்காங்க. கரும்பு சாறு கொப்பரையில் விடும்போது அரை கொப்பரைக்காகத்தான் விட்டாங்க. அடுப்பு எரிக்கும்போது கரும்பு பால் சூடாகி நுர நுரையா பொங்கி கொப்பரையே நிறைஞ்சிருச்சு பாருங்கள். நல்லா பொங்கி அந்த நுரையெல்லாம் ஒதுங்கி வரையில் கரும்பு சாறில் இருக்கிற அழுக்கெல்லாம் ஒதுங்கி வருங்க. அந்த ஒதுங்கி வர நுரை வேஸ்டேஜ் எல்லாம் அப்போ தான் எடுத்துருவாங்க. அந்த அழுக்கு வேஸ்ட்டெல்லாம் எடுக்காமல் விட்டோம்னா வெல்லம் சர்க்கரையும் அவ்வளோ தரமாக இருக்காதுங்க. நல்ல கலர் வராதுங்க, நல்ல குவாலிட்டியாக இருக்காது. அதனால் கண்டிப்பாக அந்த அழுக்கு வேஸ்ட்டெல்லாம் எடுத்து தான் ஆகணுங்க. இந்த நிறைய வந்த வேஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு 2 பேர் கை விடாமல் கலக்கிட்டே இருந்தாங்க. அப்படி கலக்காமல் அடி பற்றிச்சுன்னா நாட்டு சக்கரை தரம் குறைஞ்சிருங்க. உங்களுக்கே தெரியுங்க அடுப்பு எரிய எரிய அப்படியே எப்படி கலர் மாறி வருதுன்னு. நல்லா ரெட்டிஷாக கோல்டன் கலரில் தக தகன்னு மின்னுற மாதிரி இருக்குங்க. கொப்பரையில் பாவு காய்ச்சறதுல இதில் முக்கியமான வேலையே கைவிடாமல் கலக்கிறது தாங்க. கரும்பு சாறு நல்லா சுண்டி பாவு பதத்துக்கு வந்துருச்சுங்க. சர்க்கரை பதம் வந்துருச்சான்னு பக்குவம் பார்க்குறாங்க. தண்ணியில் கையை நனைச்சிட்டு கொப்பரைக்குள்ளே கை வச்சு தான் எடுத்தாங்க. சர்க்கரை பதத்துக்கு பாவு பக்குவம் ஆயிடுச்சு. இனி கொப்பரை கரைச்சிட்டுலான்னு கலக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. சூடாக இருக்கிற இவ்வளோ பெரிய கொப்பரையை தூக்கி எப்படி பாவை பலகையில் ஊற்றுவாங்கன்னு பார்க்கலான்னு ஆர்வமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ பாகு ஆற வைக்கிற மரப்பகலைக்கு அந்த அக்கா என்னமோ அடிச்சிட்டு இருந்தாங்க. அது வெறும் பச்சை தண்ணி தாங்க. இந்த சூடாக பாகு அதில் மரப்பகலையில் வரையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக பச்சை தண்ணி வாட்டர் கேனில் ஊற்றி லேசாக அடிச்சு விட்றாங்க. கொப்பரையில் தூக்கி ஊற்றுற அளவுக்கு ஆள் வசதி இல்லாதனால இரும்புலேயே ஒரு செட்ரு வச்சுருக்காங்க. அந்த செட்ரு ஓப்பன் பண்ணாலே சூடாக கொதிக்க கொதிக்க இருக்கிற பாகெல்லாம் மரப்பலகைக்கு அந்த கேட்டு வால் வழியாக வந்துடுதுங்க. சூடு ஆறுச்சுன்னா சர்க்கரை பாகு கெட்டியாயிருன்னு அடுப்பு எரிஞ்சிட்டே இருக்குங்க. அப்போ 2 பேரும் இந்த சைடு தள்ளி விட்டுட்டே இருக்காங்க. எவ்வளோ அழகாக அந்த பாகு வெளியில் வருது பாருங்களேன். தங்கத்தையே உருக்கி ஊற்றுனா அப்படி அவ்வளோ அழகாக வருதுங்க. பார்க்க பார்க்க ஆசையாக இருந்துச்சு. கொப்பரையில் இருக்கிற சர்க்கரை பாகெல்லாம் சற்று வழியாக மரப்பலகைக்கு வர்றதுக்காக 2 பேரும் அந்த துடுப்பு போட்டு சுத்தமாக வலிச்சு விடுறாங்க.
கொப்பரை சுத்தமாக வலிச்சு எடுத்துட்டாங்க. அப்படியே ஷட்டரை லாக் பண்ணிவிட்டு அடுத்த கொப்பரைக்கு கரும்பு சாறு டேங்க் ஃபுல்லாகிடுச்சுங்க. இங்கே மரப்பகலையில் ஊற்றின கரும்பு பாகை இப்படியே கை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா கட்டி சேர்ந்து உருண்டை உருண்டையாக ஆகிருங்க. இந்த பாகை கிளறிட்டே இருக்கும்பொழுது பாகு சூடு குறைஞ்சி அப்படியே சர்க்கரை பதத்துக்கு கெட்டியாகுதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சூடு குறைய குறைய அப்படியே உதிரி பதமாக ஆகுதுங்க. அதனால் ரொம்ப ஆற விடாமல் அளவான பதத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக குமிச்சிட்டாங்க. ரொம்ப ஆறிடுச்சுன்னா ரொம்ப உதிரியாக டை சர்க்கரையாயிருங்க. இன்றைக்கி அவங்க சர்க்கரை செய்யலை, கை உருண்டை வெல்லம் தான் பிடிக்கிறாங்க. அதனால் அளவான சூட்டில் குமிச்சி வச்சு அந்த சூடு கை வாங்குறதுக்காக கைக்கு க்ளவுஸு போட்டு இன்றைக்கி கை உருண்டை வெல்லம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இதே சர்க்கரை பாகை இன்னும் கொஞ்ச நேரம் அந்த மரப்பகலையிலேயே ஆற வச்சு உதிரி பதத்துக்கு ரவுண்டு கட்டி உதிரி பதமாக உடச்சி விட்டாங்கன்னா நாட்டு சர்க்கரை தயாருங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கிரசர் ஆராய்ச்சாலையில் நாட்டு சக்கரை எப்படி தயாரிக்கிறாங்கன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தெரிஞ்சுட்டோங்க. இந்த நாட்டு சர்க்கரையும் கை வெல்லம் சுத்தமான முறையிலையும் சுகாதாரமான முறையிலையும் எந்த கெமிக்கலும் இல்லாமல் ஆர்கானிக் முறையில் தயாரிக்கிறாங்க. திருப்பூர் மாவட்டம் உடுமலை சரௌண்டிங்கில் உங்களுக்கு யாராச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா மொத்தமாகவும் சில்லறையாகவும் விற்பனை செய்கிறாங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த வீடியோ பார்த்தமைக்கு நன்றிங்க. இந்த வீடியோவில் ஏதாவது நிறைய குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் பயனுள்ள தகவலுடன் அடுத்த வீடியோவை சந்திக்கலாமுங்க. பாய்.